பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த மாலை வேளையிலே வேத பாடத்திலே உங்களை சந்திப்பதிலே, மேய்ப்பனின் கோல் என்ற தலைப்பிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தரோட நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே சபைக்குள்ளே வருகிற விசுவாசிகளுடைய கவனத்திற்கு, மேய்ப்பன், ஆடுகள், போதகர், விசுவாசிகள், இப்படி நாம் எடுத்துக்கொண்டாலும் எல்லாரும் மனுஷர்கள் தான். எல்லாரும் மனுஷர்கள் தான். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, விசுவாசி ஒரு மனுஷன் ஞானஸ்நானம் எடுத்த உடனே எப்படி இருக்கிறான், பரிசுத்தா பெற்ற உடனே எப்படி இருக்கிறாங்க, விசுவாசியாய் வந்த உடனே எப்படி இருக்கிறது, இப்பொழுது வஸ்திரங்கள் மாற்றப்படுகிறது, முகரூபங்கள், மீசை இருக்கிற மீசை எடுத்துடுறான், இதெல்லாம் வேதம் சொல்லலை, நடந்து கொண்டிருக்கிறது. திடீர்னு கலர் வெள்ளையாக மாறும், இப்படியெல்லாம் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிற காரியம் நம்ம பார்க்க வேண்டும். இந்த வெளிப்புற தோற்றத்திலெல்லாம் கர்த்தர் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. ஆனால் மனசாட்சிக்கு உறுத்தாமல் நல்ல வஸ்திரத்தை, நல்ல மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நீங்கள் வந்து வஸ்திரம் உடுத்துனீங்கன்னா சந்தோஷம், உங்கள் நிமித்தம் யாரும் இடரல் அடையக்கூடாது, அவ்வளோதான் விஷயம். ஆனால் அதுதான் எல்லாம் என்று சொல்லி மூல காரியத்தை விட்டு விடுகிறது தான் இன்றைய காலங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் வருத்தத்திற்கும் வேதனைக்குரிய ஒரு காரியம். விசுவாசிகள் ரட்சிக்கப்பட்டவுடன் எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய செய்தி. என்னையா ரட்சிக்கப்பட்டாச்சு, பரிசுத்தாவி பெற்றாச்சு, சபைக்கு வந்து விட்டோம், அதிகப்படியாக என்ன இருக்கிறது என்று கேட்டால் தசமாகவும் கொடுக்குறோம், உபவாசிக்கிறோம், இப்படித்தான் வாழ்க்கை போய் கொண்டிருக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, நீங்கள் அதில் மோசம் போகக்கூடாது என்பது தான் தேவனுடைய எதிர்பார்ப்பு. தேவனுடைய எதிர்பார்ப்பு என்ன? இதிலெல்லாம் நம்ம மோசம் போய்விடக்கூடாது. என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 8வது அதிகாரம் 14வது வசனம். சமாரியர் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டதை எருசலேமில் உள்ள அப்போஸ்தலர் கேள்விப்பட்டு பேதுருவையும் யோவானையும் அவர்களிடத்தில் அனுப்பினார்கள். சமாரியர்கள், நல்லா புரிந்து கொள்ளுங்க. சமாரியர்கள், சமாரியாவினுடைய வரலாறு என்ன என்று பார்த்தால், ஓம்ரி என்றவன் தான் அது அந்த பட்டணத்தை கட்டினான், உருவாக்கினான். என்ன அவர் யாருன்னு கேட்டால் நம்ம ஆகாப்புடைய தகப்பன். ஆகாப் யாருன்னு கேட்டால் எசபேலுடைய வீட்டுக்கார், கணவர். இப்போ எசபேல்னா எல்லாருக்கும் தெரியும், அது கொஞ்சம் ரொம்ப பாப்புலரான அம்மா. அது ஆகாப்பு அந்த அம்மாவுடைய ஹஸ்பண்டு, அந்த அம்மாவுடைய வீட்டுக்காரர்.